நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீட்டோட ஓனர் இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் இங்கே வந்து இப்போ இங்கே இடம் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்காங்க. பிடிச்சிருக்குங்களாங்கண்ணா?
ஓகேங்க சார்,
பிடிச்சிருக்குங்களா?
பிடிச்சிருக்குங்க சார்.
4,60,000 ரூபா தான் சொன்னாருங்க அந்த டோட்டல் கட்டினது.
ஆமாங்க.
அந்த பட்ஜெட் தான் வந்துச்சுங்களா?
அவ்வளோதான் வந்தது.
முன் பணம்லாம் இல்லாமல்லாம் வாங்கி கொடுக்குறதா சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படி தான் வீடியோல இப்பயும் சொல்கிறோம்.
ஆமாங்க. சரி, சரி.
உண்மையிலேயே அவர் கொடுக்குறாருங்களா அந்த மாதிரி?
ஆமாங்க.
அந்த மாதிரி தான் பண்ணி தர்றாரு.
அப்படித்தாங்க.
ஓகே. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முன் பணமே இல்லாமல் கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 4,60,000 ரூபாய்க்கு கட்டியே கொடுத்துட்டாங்க. 1.5 சென்ட்லேருந்து இருக்குது.
1.5 சென்ட்லேருந்து பிளாட் இருக்குங்க.
ஓகே, சென்ட் எவ்வளோ போகுதுங்க?
688 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்.
ஓகே, அப்படின்றப்போ ஒரு சென்ட் வந்து உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா அந்த பட்ஜெட் வருது.
அவ்வளோதான்.
Okay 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 okay.
100% bank லோனும் போட்டு கொடுத்துறோம். Initial payment எதுவும் தேவையே கிடையாது.
பிளாட்டே வந்து 4 லட்ச ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம்.
4 லட்ச ரூபா.
நம்ம இனிஷியல் அமௌண்ட்லாம் கிடையாது.
அதுக்கு மாதம் தேவையில்லை. அதுக்கு மாதம் இஎம்ஐ வந்து வெறும் 3000 தான் உங்களுக்கு வரும்.
ஓகே, 1 BHன்றப்ப என்ன பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குறீங்க
1 BHK வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 14 லட்ச ரூபா இடத்தோடைங்க.
இடத்தோட?
2 லட்ச ரூபா மானியமும் வாங்கி கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே. நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜுங்க. கிணத்துக்கடவுலேருந்து நீங்கள் வடசித்திரு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலேஜ் வந்து நீங்கள் மெயின் ரோட்லேயே பார்ப்பீங்க. அந்த காலேஜுக்கு பேக் சைட்லேயே வந்து நம்மளுடைய சைட் வந்து இருக்குங்க. ஸ்டீல் டோரு சாதாரண ஸ்டீல் டோர் கிடையாதுங்க. எத்தனை லாக் இருக்குன்னு தெரியல.
இதில் கிட்டத்தட்ட 9 லாக்குலேருந்து 11 லாக்கு வரைக்கும் வரும்.
பெட்ரூமோட அளவு எவ்வளோ வருதுங்க?
10க்கு 10
10க்கு 10. நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் 10க்கு 10 மாதிரி தெரியல, நல்லா பெருசாக இருக்குது.
பேர் சார். காந்திபுரத்துக்கு பஸ் இருக்குது, பொள்ளாச்சிக்கு பஸ் இருக்குங்க.
Okay okay okay.
Udumalaipettai, பொள்ளாச்சிக்கும் உங்களுக்கு இங்கேருந்து நம்ம சைட்டுக்கு முன்னாடி இருந்து பஸ் இருக்குது.
ம் ஓகே ஓகே. இங்கேருந்து அப்போ எந்த ஊருக்கு வேணால் போய் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்க உள்ள?
சார் உங்களுக்கு 30 ஃபீட்டில் வயலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இபி லைன் வந்து பின் டு பின், அதாவது லாஸ்ட்டு நம்ம சைட்டோட லாஸ்ட்லேருந்து முன்னாடி வரைக்குமே இபி போட்டிருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே Okay okay.
வாட்டர் லைனும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முன் பணமே இல்லாமல் கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 4,60,000 ரூபாய்க்கு கட்டியே கொடுத்துட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாடி மாதிரி எடுத்து சூப்பராக கொடுத்துட்டாங்க. வெறும் 4,60,000 ரூபாய்க்கு இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. நம்ப முடியுதா? சத்தியமாக என்னாலும் நம்ப முடியல. பிரதர் தான் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ மாயாஸ் ஹவுசிங் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ப்ராப்பர்ட்டியில் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட வீடுகள் பார்த்தீங்கன்னா வந்து உள்ள ஆல்ரெடி இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைட்டை ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். இந்த சைட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 1 இயருக்கு முன்னாடி நம்ம போடும்போது ஒரு வீடு கூட இல்லை. இன்னைக்கு இவங்க பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு முன் பணமே வேணாம், உங்கள் கையில் ஒரு ரூபாய் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இங்கே இடம் ப்ளஸ் வீடு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இல்லை இடமா வாங்குறீங்கன்னா அதுக்கும் ஒரு ரூபா கூட தேவையில்லைன்றாங்க. ஏன்னா வந்து இடம் வாங்கணும்னா மினிமம் இனிஷியல் அமௌண்ட்டாச்சும் கேட்குறாங்க நிறைய இடத்துல. ஆனால் இங்கே அதுவும் வேணான்ட்டாரு. பிரதர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர். நீங்கள்?
சூப்பராக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து புண்ணியஜித்தி இங்கே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், புண்ணியாஜம் வச்சுருக்கேன்.
நீங்கள் கட்டி கொடுத்ததுங்களா?
நம்ம கட்டணும் தாங்க.
சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே ஒரு பட்ஜெட் ஓரியன்ட்டாக கட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் வந்து இடம் வந்து அவங்க 3 சென்ட்டாக வாங்கியிருக்காங்க.
3.25 சென்ட் வாங்கியிருக்காங்க.
ஓகே
அதில் வந்து மினிமம் பட்ஜெட்டில் வந்து 4,60,000 நம்ம அந்த வீட்டை ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay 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 okay. அதாவது சென்ட்ரிங் வீடாகவே கட்டி கொடுத்துட்டீங்க.
ஆர்சி பில்டிங் ஃபுல்லாமே செக்ஷனல் தான்.
Okay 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 okay
பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா full pillar தான். நாங்கள் லோடு bearing அந்த கட் பில்லர் அதில் எதுவுமே கிடையாது.
okay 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 okay.
client எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அது நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் எல்லாமே.
Ah ஓகே. ஸோ அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நிறைய வீடுகளை வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணி ஃபினிஷும் பண்ணியிருக்காங்க.
ஸோ எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டி கொடுக்குறீங்க.
எல்லாருமே எல்லாமே நம்ம அக்ரிமெண்ட்டில் சொல்கிற மாதிரி அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்கோ அதான் உங்களுக்கு அவுட் தான் வெளியே வரும்.
ஓகே. ஸோ எல்லா வீடும் வந்து உங்களுக்கு ஓகே ஓகே ஓகே.
எந்த ஒரு சேஞ்சஸும் வராது.
என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே கஸ்டமர் லைவாக பார்த்துக்கலாம்.
எல்லாமே எல்லாம் பார்த்துக்கலாம்.
ஓகே. நான் லாஸ்ட் டைம் வரும்போது ஒரு 3 மந்த்தாக இருக்கும்.
ம் இல்லை கட்டல, இது இப்போ தான் முடிச்சாச்சுங்க.
அப்போ இந்த வீடு கட்டலையே, இந்த 3 மாதம் கேப்பில் கட்டி முடிச்சிட்டிங்க. எப்படிங்க 3 மாதம் டைம் எடுத்திருக்காருங்க. லாஸ்ட் டைம் வீடு எடுக்கும்போது இந்த வீடு இங்கே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேயே வந்து கட்டியே கொடுத்துட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புண்ணியஜத்தை நடந்துட்டு இருக்குங்க. ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து இடமும் கொஞ்சம் நல்லா பெருசாகவே எடுத்திருக்காங்க. சுற்றி வந்து ஒரு கார்டனிங் பண்ணி, ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் தேவைன்னாலும் சைடில் வந்து வீட்டை எடுத்துக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு வேணாலும் ரூம்ஸ் வேணாலும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா பிரதர் தான் வந்து உங்களுக்கு ஒரு 4 லட்சம் 4.5 லட்சம் 5 லட்சத்துல அது வீடே கட்டி கொடுத்துட்றாரு. ஸோ அப்படின்றப்போ பிரச்சனையே இல்லைங்க. ஸோ இப்போ இங்கே வந்து மினிமம் சென்ட்னா எவ்வளோலேருந்து கொடுத்துட்ருக்கோங்க பிரதர்?
ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 688 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் இருக்குது. 1.5 சென்ட்லேருந்து பிளாட் இருக்குங்க.
1.5 சென்ட்லேருந்து இருக்குது. ஓகே. சென்ட் எவ்வளோ போகுதுங்க?
688 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்.
ஓகே. அப்படின்றப்போ ஒரு சென்ட் வந்து உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா அந்த பட்ஜெட் வருது.
அவ்வளோதான். 3 to 4 அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்பணம் எல்லாமே நம்ம கிரையும் பண்ணி கொடுத்துட்றோம்.
Okay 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 okay
100% bank லோனும் போட்டு கொடுத்துட்றோம். initial payment எதுவும் தேவையே கிடையாது. நம்மளோட கான்செப்ட் அதாங்க. அதனால தான் இப்போ நம்ம ஒரு 15 வீடு பக்கம் உள்ள பண்ணிகிட்டு இருக்கோம்.
okay okay. இப்போ ஒரு டோட்டல் ஒரு இடம் வாங்கணும், ஒரு 1.5 சென்ட் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா என்ன பட்ஜெட் வருங்க பிரதர் டோட்டல் காஸ்ட்டாக?
ஒரு 4 லட்ச ரூபா அந்த மாதிரி வருங்க.
4 லட்ச ரூபா. பிளாட்டே வந்து 4 லட்ச ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம்.
4 லட்ச ரூபா.
நம்ம இனிஷியல் அமௌண்ட்லாம் கிடையாது.
அதுக்கு மாதம் தேவையில்லை. அதுக்கு மாதம் இஎம்ஐ வந்து வெறும் 3000 தான் உங்களுக்கு வரும் ஒரு பிளாட்.
ஓகே. 3000 ரூபா தான்.
ஆமாம், போட்டுக்கலாம்.
இஎம்ஐயும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், 1.5 சென்ட்டு நீங்கள் வந்து ஒரு பிளாட் எடுக்கிறீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா தான்.
வெறும் 3000 ரூபா.
நீங்கள் அதே மாதிரி 2 சென்ட் இருக்குது, 3 சென்ட் இருக்குது, இல்லை எனக்கு வந்து 5 சென்ட்டாக வேணும்னாலும் இருக்குது இங்கே. சரிங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. 1 BHன்றப்ப என்ன பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குறீங்க?
1 BHK வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 14 லட்ச ரூபா இடத்தோடைங்க.
இடத்தோட.
இதில் வந்து மானியமும் உங்களுக்கு வாங்கி கொடுத்துறோம். 2 லட்ச ரூபா மானியமும் வாங்கி கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
ஆல்ரெடி இங்கே கட்டிகிட்டு இருக்க பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பில்டிங் நாங்கள் மானியம் வாங்கி கொடுத்தாச்சுங்க.
வாங்கி கொடுத்துட்டீங்க.
வாங்கி கொடுத்துட்டோம். அதனால தான் கான்ஃபிடென்ட்டாக ஓப்பனாக சொல்கிறேன்.
ஓகே ஓகே. அப்போ நீங்கள் வந்து 2 lakhs வந்து மானியம் வாங்கி கொடுக்கும்போது வந்து 1 BH வந்து 12 லட்ச ரூபா தான் வருது.
12 லட்சம் தாங்க
அப்போ 12 லட்ச ரூபாய்க்கு இடத்தோட வீடே வந்து 1 BH வந்து நீங்கள் கட்டி கொடுத்துட்றீங்க.
கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே. ஏதாவது டெமோவுக்கு இங்கே இருக்குங்களா வீடு?
இருக்குங்க சார். ஒரு 4 வீடு இருக்குங்க.
பார்த்துடலாமா?
வாங்க பார்க்கலாங்க.
ஓகே, வாங்க உங்களுக்கு காமிச்சாரு. பின்னாடி பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து உள்ளே போய் காமிக்கிறேன். 4,60,000 எப்படி கட்டியிருக்கான்றதை நானும் இன்றைக்கி பார்க்கணும் ஆர்வமாக இருக்கிறேன். அது எப்படிங்க முடியும்? ஒரு வீட்டில் வந்து சும்மா மேலே வந்து சின்னதாக சென்ட்ரிங் எடுத்தாலே வந்து 2 லட்சம் 3 லட்சம் வர இடத்துல பேஸ்மெண்ட் எடுத்து அதுக்கு வந்து வீடு கட்டி மேலே சென்ட்ரிங் போட்டு சைடில் வந்து ஸ்டார் கேஸ்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. அதையும் பார்த்துடலாம் வாங்க. 1 BH காமிக்கிறேன். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சுங்க. இந்த வீடு ரெடியாக இருக்குது. ஸோ எலிவேஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃப்ரண்ட் டிசைனை வந்து நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி வந்து கேட்டுக்கலாம். அதெல்லாம் கஸ்டமைஸ் தான்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்களா? அப்படி வீட்டை
உங்களுக்கு 3D plan வேணாலும் நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்றோம்.
ஓகே
இந்த மாதிரி பிளானில் வேணும்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே. வீட்டை பார்த்துடலாங்களா?
பார்த்தலாங்க.
வாங்க உங்களையும் கூப்பிட்டு போகிறேன். ஸோ வெளியிலேயே வந்து உங்களுக்கு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வெளியவே இருக்குங்களா?
அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓகே, 2 பாத்ரூம் அப்போ வெளியே இருக்குது, உள்ளே இருக்குது.
ஆமாம், உள்ளே இருக்குது வெளியே இருக்குது.
ஓகே. ஸோ டோர் என்ன ஜி வித்தியாசமாக இருக்குது?
ஸ்டீல் டோருங்க.
ஸ்டீல் டோரா?
ஆமாம்,
எப்படிங்க இந்த பட்ஜெட்டில் ஸ்டீல் டோர்லாம் போடுறீங்க?
இந்த பட்ஜெட் நம்ம ஸ்டீல் டோர் தான் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ரெஃபரன்ஸ் நம்ம இதுதான் பண்ணுறோம்.
இங்கே பாருங்க. ஓகே, சூப்பராக இருக்குது ஜி. ஸ்டீல் டோர்ன்றப்போ வந்து இன்னும் சேஃப்டியில இருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி இந்த கரையான் பிடிக்காது, அந்த மாதிரி வேலை எதுவும் இருக்காது.
பர்பஸ் நல்லா இருக்குங்க. கரையான் பிடிக்காது. உங்களுக்கு மழை காலத்துக்கு வெய்ய காலத்துக்கு வந்து உங்களுக்கு டோர் வந்து மறுபடியும் வந்து ரீ ஒர்க் பண்ணுற தேவையில்லைங்க.
ம். ஆமாம், டைட்டாக பிடிக்கிறது இந்த மாதிரி ஆகாது.
அந்த எந்த ஒர்க்குமே இருக்காது.
ஓகே, உள்ளே போயிடலாங்களா? அங்கே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் நான். ஸோ இங்கே பாருங்கள், ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோடைய வீடுங்க, சரிங்களா? ஸோ உள்ள டஸ்ட்டாக இருக்கனால செப்பல் போட்டு போய்க்கலாங்களா?
போய்க்கலாம்.
ஓகே, உள்ள என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சமாக இருக்கிற மாதிரியே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த ஹாலில் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா பிரைட்டாகவும் இருக்குது டைல்ஸ்.
டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட சாய்ஸ் தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் அவங்கள வந்து ஷோரூமுக்கு கூப்பிட்டு போயிடுவோம்.
ஓகே ஓகே, சரி சரி.
அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நம்ம எடுத்து லே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் அவங்க பண்ணணும், நீங்கள் இதுதான் வாங்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷன்ஸ் கிடையாது.
ஓகே. ம். எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் சூப்பராக வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து இவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து இங்கே நான் செவுத்து அப்படி தொட்டி பார்த்தேன், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பட்டி பார்த்துருக்கீங்களா?
பட்டி பார்த்துருக்கு, 2 கோட்டு பட்டி பார்த்துருக்குங்க.
எப்படிங்க பிரதர் இந்த பட்ஜெட்டை கொடுத்து பட்டியும் பார்த்து கொடுக்குறீங்க?
எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருங்க.
Okay okay. அதே மாதிரி இந்த ஸ்டீல் டோரு சாதாரண ஸ்டீல் டோர் கிடையாதுங்க. எத்தனை லாக் இருக்குன்னு தெரியுங்களா?
இதில் கிட்டத்தட்ட 9 லாக்குலேருந்து 11 லாக்கு வரைக்கும் வருங்க.
11 லாக் இருக்கிற டோரில் வந்து நீங்கள் போட்டு கொடுத்துட்றீங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிராண்டுங்க.
ஆமாம், இந்த பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க.
பிராண்டடோட ஸ்டீல் டோரே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 11 லாக்கோட உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குது. ப்ளஸ் இதுக்கும் வந்து உங்களுக்கு வாரண்டி இருக்குது, சரிங்களா? இப்போ இங்கே யூஸ் பண்ணியிருக்க ஒயரிங் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குங்க.
எல்லாமே இருக்குங்க.
எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது. ஓகே. ஸோ அப்படியே வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ்க்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஸ்டோரேஜ் போட்டோம்னா போட்டு வச்சுக்கலாம். இன்டீரியர் செட்டப் பண்ணுறவங்க வந்து இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். மேலே வந்து என்ன இருக்குன்னே தெரியாது.
மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் லைன் தனியாக வந்துடும். அதாவது குழந்தைங்க யாருக்கு இப்போ கீழே வைக்கிறோம்னா குழந்தைங்க ஏதாவது டச் பண்ணாமல் இருக்காக சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம தனியாகவே கொடுத்துட்றோம்.
ஓகே, டச் பண்ணுறாங்க. யூபிஎஸ்க்கு கொடுத்துருக்கீங்க.
யூபிஎஸ் தனியாக லைன் மேலே வந்துடுங்க.
சூப்பர் சூப்பருங்க ஜி. ஸோ வாங்க கிச்சனுக்கு போகலாம். கிச்சனுக்குள்ளே இருக்கும், வாங்க அப்படியே உள்ள. ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தாராளமாக கொடுத்துருக்காங்க. 2 BH கட்டினா எந்த அளவுக்கு வந்து பெரிய கிச்சன் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மார்பிள் போட்டு ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. பிரதர் உள்ளே வந்துருங்க, இதோட ஸ்பெக்கை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு.
கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இதுதான்.
ஆமாம்.
அதுவே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம். சரி சரி.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் கல் தான் போட்டிருக்கோம்.
ஓகே.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இடம் வந்து மிச்சம் வந்து அது நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே ஓகே ஓகே.
செல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம்.
இங்கே ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு செல்ஃப் இருக்குங்க.
உங்களுக்கு வந்து
நீங்கள் வந்து இந்த இடத்துல எது வேணுமோ வச்சுக்கலாம். ப்ளஸ் வேணும்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கிளாஸ் போட்டோ எந்த மாதிரி வேணுமோ அதை நீங்கள் ஆல்டர்னேட்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம்.
இப்போ மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்னி வச்சுக்கலாங்க. இல்லை வந்து எக்ஸஸ் ஃபேன் பண்ணி தனியாக பாயிண்ட் கொடுத்துருக்கோம்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஓகே.
ஃப்ரிட்ஜுக்கும் பார்த்தீங்கன்னா 16 ஆம்ஸில் வந்து உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம், தனியாக பண்ணியிருக்கோம்.
ஓ, தனியாக கொடுத்துருக்கீங்க ஃப்ரிட்ஜுக்கு.
ஆர்ஓ வாட்டருக்கு தனியாக லைனும் கொடுத்துருக்கோம்.
ஓகே
இபி லைனும் இருக்குது, உங்களுக்கு வாட்டர் லைனும் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அதில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்கும் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றீங்க. அவங்களுக்கு எந்த தலைவலியும் இருக்கக்கூடாது.
வாடகை வீட்டுக்கு கூடி போகிற மாதிரி நீங்கள் தாராளமாக உள்ளே வந்துக்கலாம். அவ்வளோ.
ஓகே ஓகே, எந்த தலைவலியும் இருக்கக்கூடாது. அப்படியே இந்த சைடு வந்தோடனே உங்களுக்கு பெட்ரூமுங்க.
இங்கே பாருங்க. ஸோ பெட்ரூமோட அளவு எவ்வளோ வருதுங்க?
10க்கு 10 இது.
10க்கு 10. நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் 10க்கு 10 மாதிரி தெரியல, நல்லா பெருசாக இருக்குது.
பெருசு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட் முதல் கூட தனியாகவே இருக்குது, தனியாக இருக்குது.
இப்போ ஏசி பாயிண்ட்டுக்கும் ஒரு பிளக் கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் ஃபிட்டிங் மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும்.
ஓகே. இந்த வீட்டில் இப்போ கரண்ட்லேருந்து எல்லாமே எடுத்து கொடுத்தாச்சு.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டும் நம்ம உள்ளே கொடுத்துருக்காங்க.
Okay okay.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்ரு பாயிண்ட்டு, வாட்டர் லைன் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாகவே இருக்குங்க.
ம் ஓகே. டாய்லெட் வந்து எந்த டாய்லெட் கேட்டாலும் வச்சு கொடுத்துடலாங்க.
பண்ணி கொடுத்துர்லாங்க,
வெஸ்டர்ன் வேணாலும் வச்சுக்கலாம், நார்மல் வேணாலும் வச்சுக்கலாம்.
பண்ணிக்கலாங்க.
டாய்லெட் நல்லா லென்த்தாக இருக்கேங்க, தாராளமாக இருக்குது.
ஆமாங்க,
ஸோ எல்லாமே உங்களுக்கு இங்கே தாராளமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு அவர். ஸோ மானியம் வந்து உங்களுக்கு மைனஸ் ஆனாலும் 12 லட்ச ரூபா தாங்க 1 BHK விட இடத்தோடயே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. என்னங்க குறை, எவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒர்த்தாக வந்து கண்டிப்பாக யாருனாலையும் கொடுக்க முடியாது. இங்க பாருங்க, கீழெல்லாம் உங்களுக்கு நைட் லேம்ப் மாதிரி ஒரு லைட் வேறு தனியாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒர்த்துன்னு சொல்லுவேன். மிஸ் பண்ணாமல் வந்து பிரதரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ பக்கத்தில் இன்னொரு வீடுகள்லாம் இருக்குது, அப்படி காமிக்கிறவாங்க. நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜுங்க. கிணத்துக்கடவுலேருந்து நீங்கள் வடசித்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலேஜ் வந்து நீங்கள் மெயின் ரோட்லேயே பார்ப்பீங்க. அந்த காலேஜுக்கு பேக் சைட்லேயே வந்து நம்மளுடைய சைட் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பேஸ்மெண்ட் போட்டுருக்க இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து சேலுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எங்கே வீடே இல்லைன்னு சொல்லி கேட்காதீங்க. 3 மந்த்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. பேஸ்மெண்ட்டு ஏறிட்டாலே அதுக்கப்புறம் வேலை டக்குன்னு முடிஞ்சிடும்.
சீக்கிரம் முடிஞ்சிடுங்க.
ஸோ பில்லர் வந்து எடுத்து தான் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், 4 சைடுமே உங்களுக்கு பில்லர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸ்டேர் கேஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து வந்துடும். அதாவது இந்த வீட்டோட வாசல் வந்து இப்படி தான் வரும். இப்படி பார்த்த மாதிரி தான் உங்களுக்கு வீட்டோட வாசல் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 BHK தான் கட்டி கொடுக்குறீங்க.
1 BHK. இப்போ டெமோ ஹவுஸ் பார்த்தீங்க இல்லைங்களா, அதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அது எல்லாமே உள்ளேயே வந்துடும்.
ஓகே. ஆமாம் ஆமாம், இதில் வந்துடும். ஓகே. ஸோ ஓகே ஓகே ஓகே.
அதே 14 லட்சம் தான் மானியமும் வாங்கி கொடுத்துட்றேன் கையோட.
ஸோ இந்த இடத்தோட அளவு பார்க்குறீங்க, அந்த கல்லுல இருந்து ஸோ இந்த கல் சைட்டோட நம்பர் கூட போட்டிருக்காங்க 111ங்க. ஸோ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு சேலுக்கு இருக்குது. பேஸ்மெண்ட் மேலே எடுத்துட்டாங்க. வேணுன்றவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. முன்பணம் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை.
முன்பணம் தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டிலிருந்து நம்ம இப்போ வரைக்கும் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ₹1 இல்லாட்டியும் கூட வந்து தாராளமாக வாங்கிக்கலாம்.
நம்ம சைட்டு போட்ட இதிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா முன்பணம் தேவையில்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம் ம் தேவையில்லை. ஏன்னா வந்து ஆல்ரெடி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. லைவாகவே நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஸோ முன்பணம் இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் வந்து இங்கே இடம் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக வரலாம். நீங்கள் இந்த அளவுக்கு இந்த பட்ஜெட்டில் நம்ம கோயம்புத்தூர் சிட்டியில் வந்து யாரும் கொடுக்க முடியாது.
கிடைக்காது.
சரிங்களா? இங்கேருந்து இங்கே கிணத்துக்கடவு ஒரு 10 மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடலாம். எங்கே போனோம் அப்படின்னா ஈஸி.
பஸ்ஸும் இருக்குது உங்களுக்கு, சைட்டுக்கு வரைக்கும் உங்களுக்கு பஸ்ஸும் இருக்குது.
நம்ம சைட் வரைக்கும் பஸ்ஸு இருக்குங்களா? ஸோ அப்போ பாருங்கள், நீங்கள் இங்கேருந்து நீங்கள் வெஹிக்கிள்ஸ் இல்லாட்டி கூட பஸ்ஸில் ஏறி போயிடலாம்.
போய்க்கலாம்.
டைமிங்க்கு பஸ் வருங்கல்ல. இது இல்லாமல் உங்களுக்கு மெயின் ரோட்டை போயிட்டோம்னா அங்கே எப்பயுமே பஸ் வரும்.
எப்பவுமே பஸ் இருக்குது. வந்து காந்திபுரத்துக்கு பஸ் இருக்குது, பொள்ளாச்சிக்கு பஸ் இருக்குங்க.
ஏன்னா உங்களுக்கு ஓகே ஓகே ஓகே.
உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சிக்கும் உங்களுக்கு இங்கேருந்து நம்ம சைட்டுக்கு முன்னாடி இருந்து பஸ் இருக்குது.
ம் ஓகே ஓகே. இங்கேருந்து அப்போ எந்த ஊருக்கு வேணால் போய்க்கலாம்.
இருக்குது.
ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
பல்லடத்துக்கும் பஸ் இருக்குங்க. பல்லடம் வழியா நீங்கள் Trichy road bypass touch ஆகலாங்க.
Okay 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 Okay. இப்போ 2 BH ஏதாவது கட்டியிருக்கீங்களா?
இருக்குது சார்.
இப்போ பார்க்கலாங்களா?
டியூப்ளெக்ஸ் மாடலும் இருக்குங்க.
ஓகே ஓகே.
கீழேயே நம்ம பண்ணியிருக்கோம், அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் பின்னாடி பார்த்துருக்க இந்த டூப்ளெக்ஸ் வீடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மேலே ஒரு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து 3 சென்ட்டில் வந்து இடம் வாங்கியிருக்காங்க. ஆனால் பில்டிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா வந்து 1.5 சென்ட்டில் தான் கட்டியிருக்காங்க. சரிங்களா? 1.5 சென்ட்டில் பார்த்தா 1.5 சென்ட் மாதிரி தெரில, ஏதோ பங்களா வீடு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன். இது வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது.
நம்மளோட தான் சார்.
ஓகே, இங்கே பாருங்க, 1.5 சென்ட்டில் எப்படிங்க இவ்வளோ எலிவேஷனில் நல்லா பங்களா மாதிரி வந்து தோரணையாக கொடுத்துருக்கீங்க.
இவங்களுக்கு 3D plan போட்டு கொடுத்து அவங்களும் பிளான் கேட்டுங்க, எல்லாமே நம்ம போட்டு தான் கொடுத்துருக்கோம்.
Okay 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 okay. நல்லா நீட்டாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு சிட் அவுட் ஏரியாவில் வந்து கொடுத்துருக்கீங்க. கிளாஸ் மாதிரி இங்கே போட்டுருவாங்களா?
ஃபைனல் முடிக்கும்போது உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் எல்லாமே உள்ளே வந்துடுங்க.
Okay okay. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு கார் பார்க்கிங்க்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. 1.5 சென்ட் இல்லைங்க, 1.5 சென்ட்டில் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் வந்து போட்டு கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ இது இல்லாமல் வந்து வீடு வந்து உங்களுக்கு இங்கேயுமே பின்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நம்ம பிரதர் தான் வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கேயுமே வந்து லைனாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. சைட்டுக்குள்ளே இன்னும் அடுத்தடுத்து வந்து வீடு கட்டவும் போகிறாங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்துட்டு வந்து உடனே வந்து இங்கே புக் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் யாருங்க தருவா? ஒரு ரூபா கூட வேணாம், நீங்கள் வந்து இடம் வேணுனாலும் வாங்கிக்கோங்க, வீடு வேணாலும் வாங்கிக்கோங்கன்றாங்க. மேக்ஸிமம் வந்து இங்கே இடமுமே ஓரளவு க்ளோஸ் ஆகிடுச்சிங்கல்ல.
ஆமாங்க சார்.
ஓகே.
இனி ஃபியூ பிளாட்ஸ் மட்டும்தான் கம்மியாக இருக்குங்க. நீ அடுத்து வந்து நம்ம ஃபேஸ் 3 வந்து லான்ச் பண்ண போகிறோங்க.
Okay okay okay.
அது ஒர்க் போயிட்டுருக்குங்க.
Phase 3 வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க பின்னாடி. அதுக்கு வந்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் அடுத்து போயிட்டு இருக்குது. ஸோ அது வந்து இதை விட கொஞ்சம் ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா வருங்களா எப்படி?
இல்லை சார், சேம் இதே ரேட்டில் தான் நம்ம கொடுக்குறோங்க.
Okay okay. So அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாயில் இங்கே ஒரு சென்ட் கொடுக்குறாங்க. ஒரு பிளாட்டே வந்து நீங்கள் வந்து ஒரு 4-4.5 லட்ச ரூபாயில் நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம்.
சரிங்களா?
அதுக்கு மாதம் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா வெறும் 3000 தாங்க.
3000 ரூபா தான். அதுவும் வந்து பிரதரே வந்து போட்டு கொடுத்துட்றாரு இஎம்ஐ.
பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாதுல்ல. அது எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்றோங்க.
எல்லாமே வந்து பிரதர் பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த தலைவலியும் எடுத்துக்க வேண்டாங்க. சீக்கிரமாக வாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஒரு வீடு ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ புண்ணிய இன்னைக்கு நிறைய ஆளுங்களாம் வந்துட்டு போனாங்களா கெஸ்ட்டு. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணன்றதுக்காக வெயிட் பண்ணிருந்தோம். போய் அவங்ககிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுட்டு வந்து உள்ளே போய் பார்க்கலாம். அந்த கஸ்டமர் ரிவ்யூ வந்து எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் வாங்க. நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீட்டோட ஓனர் இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் இங்கே வந்து இப்போ இங்கே இடம் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்காங்க. பிடிச்சிருக்குங்களாண்ணா?
ஓகேங்க சார், பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குங்களா?
பிடிச்சிருக்குங்க சார்.
ஓகே. ஸோ இன்னைக்கு புண்ணியம் சேர்ந்தீங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க. இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஓகே. அதை கெஸ்டெல்லாம் உட்காந்துருந்தாங்க பார்த்தேன்.
ஆ.
அதான் அதான்.
அதை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு லாஸ்ட்டில் வந்தோம் நாங்கள்.
ஓகே.
ஓகே. எப்படி 4,60,000 ரூபா தான் சொன்னாருங்க அந்த டோட்டல் கட்டினது.
ஆமாங்க.
அந்த பட்ஜெட் தான் வந்துச்சுங்களா?
அவ்வளோதான் வந்தது.
அது என்னாலே நம்ப முடியல.
ம். சரி, சரி.
ம்.
சென்ட்ரிங் போட்டு நல்லா கட்டி கொடுத்துட்டாங்க.
ம். ஆமாம், பண்ணியிருக்காங்க.
ஓகே. பிடிச்சிருக்குங்களா 100%?
ஓகேங்க.
ஆ, பிடிச்சிருக்குங்க சார்.
ஓகே. அதே மாதிரி இந்த முன் பணம்லாம் இல்லாமல்லாம் வாங்கி கொடுக்குறதா சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படி தான் வீடியோல இப்பயும் சொல்கிறோம்.
ஆமாங்க. சரி, சரி.
உண்மையிலேயே அவர் கொடுக்குறாருங்களா அந்த மாதிரி?
ஆமாங்க.
அந்த மாதிரி தான் அப்படித்தாங்க.
ஓகே, ஒரு ரூபா கூட வேணாம் தான் சொன்னார் அவர்.
எதுவுமே வாங்கல. எதுவுமே வாங்கலைங்க.
இப்போ வரைக்கும் ஒரு ரூபா எதுவும் வாங்காம தான்
இல்ல இல்லைங்க.
வாங்க.
பண்ணுறாங்க.
ஆமா.
உங்களுக்கு லோன் போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே, பேங்க் லோன்லாம் ப்ராசஸிங்லாம் நல்லா பார்த்துக்கிறாரா?
அதெல்லாம் ஈஸியாவே முடிஞ்சது.
அதான் நல்லா பண்ணி தந்தார்.
ஓகே, ஏன்னா நிறைய இடத்துல அலைய விடுவாங்க.
ம்.
இப்போ இவர் எப்படிங்க ரொம்ப அடிக்கடி வாங்க அப்படின்னு
இல்லை இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை
இல்ல இல்லைங்க.
சொல்லி அந்த மாதிரி.
டேரக்டாவே சீக்கிரமா முடிஞ்சிருச்சுங்க.
சரி சரி சரிங்க.
ஒரு 6 மந்த்லேயே எங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே, அப்போ தாராளமாக எல்லாம் வரலாம் இங்கே.
ம்.
கட்டாயம் வரலாங்க.
வரலாங்க, கண்டிப்பாக வரலாங்க.
ஓகே, உங்கள் வீட்டை ஜஸ்ட்டு பார்த்துக்கலாங்களா?
தாராளமா வாங்க.
பாருங்க சார்.
ஸோ வாங்க, அவங்க பர்மிஷனோட உள்ளே போய் பார்த்துடலாம். வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஸோ உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து சேம் எல்லா வீட்டுக்கு பண்ண மாதிரி ஸ்டீல் டோர் போட்டு கொடுத்துட்டாங்க பிராண்டடில். இங்கே பாருங்கள், ஸ்டீல் டோரே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க நீங்களும் அப்படியே கமான் உள்ளே வாங்க. ஸோ சேம் வந்து உங்களுக்கு 9 லாக் இருக்கிற மாதிரி, 9 லாக் ஆச்சு இதுக்கு, 9 லாக் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க.
9 லாக்குங்க
இங்கே லென்ஸ் இருக்குது இதில். ஸோ வெளியில் யாராவது வர்றாங்கனாலும் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த சைடு வந்து நீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு லாஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு பாத்ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக இதோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 4,60,000 ரூபா தான். மேலே ஃபுல்லாக சென்ட்ரிங் போட்டாங்க, சரிங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு மேலேயுமே ரூம் எடுத்துக்கலாம், எங்கே மேலேயுமே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். பில்லர் விட்ருக்குங்க
உங்களுக்கு இவங்க வாங்கின இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய இடம். இது கொஞ்சம் இடம் விட்டு நீங்கள் கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க. ஆ
ஸோ இப்போ இது ரெண்ட்டு கொடுக்குற மாதிரிங்களாண்ணா?
ரெண்ட்டுக்கு விடலாங்க, இல்லாட்டி அப்படியே ரிட்டன் பார்க்கலாங்க. ரெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா போயிட்டு வந்து
ஓகே ஓகே, ரெண்ட்டு கொடுத்துக்கலாம். இல்லைன்னா போயிட்டு வந்து ஒரு வீக்கெண்டில் வந்துட்டு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா வந்து காலேஜ் இருக்கிறனால ஃபியூச்சரில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூட வந்து ரெண்ட் விட்டுக்கலாம், இல்லை நீங்களே வந்து கூட இங்கே ஷிஃப்ட் ஆகிக்கலாம்.
வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான். இப்போ இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணதுங்களா?
ஆமாங்க.
டைல்ஸ் இவங்க கூட்டு போய் காமிச்சிருவாங்க, உங்களுக்கு எது வேணுமே சூஸ் பண்ணிக்கிங்கன்னாங்க, நீங்கள் அதை பார்த்து சூஸ் பண்ணிட்டீங்களா?
நாங்கள் ஆமாங்க. ம். ஆமாங்க.
ஓகே, டைல்ஸ் கலர் நல்லா இருக்கு, நல்லா பிரைட்டாக இருக்குது கலர்.
அதான் அதாங்க.
ஸோ பின்னாடியே வந்து உங்களுக்கு இங்கே விண்டோ கொடுத்துருக்காங்க, கிச்சன்லேயும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஏர் ஃப்ளோ இருக்குது, ஃபேனே போடாமல் நல்லா சில்லுன்னு காற்று வந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. நீட்டாக இருக்குங்க. நன்றி. ஃபைனலாக இந்த சைட்டோட அம்யூனிட்டிஸ் மட்டும் கேட்டுடலாங்க. என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்க உள்ள?
சார். உங்களுக்கு 30 ஃபீட்டில் வயலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இபி லைன் வந்து பின் டு பின், அதாவது லாஸ்ட்டு நம்ம சைட்டோட லாஸ்ட்லேருந்து முன்னாடி வரைக்குமே இபி போட்டிருக்கோம்.
ம் ம் ஓகே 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 ஓகே.
வாட்டர் லைனும் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொன்று என்ன அப்படின்னா வீடு ஆயிருக்கு, உள்ளே குடியிருக்காங்க.
ம் ம் கூட்டியிருக்காங்க.
இதுதான் சார் நம்மளோட மெயின்
ஸோ ஈஸியாக எங்கே வேணால் போயிட்டு வர மாதிரி ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது.
ஆக்சஸ் ரோடு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ இங்கே பாருங்கள், ஆட்டோலாம் சைட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது. ஸோ இந்த புண்ணியஜதி பண்ண வீட்டுக்கு தான் வந்து வர்றாங்க எல்லாம். ஸோ பின்னாடியுமே உங்களுக்கு காலேஜஸ் இருக்குது. உங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் பல்லடம் போனாலும் ஈஸியாக கனெக்ட் ஆகிக்கலாம். அதேமாதிரி பொள்ளாச்சி, ஸோ உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் எங்கே போகணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து போயிட்டு வரலாம்.
உடுமலைப்பேட்டை
ஸோ இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் கண்டிப்பாக கோயம்புத்தூரில் யாருனாலையும் கொடுக்க முடியாது. மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. சைட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ புக் பண்ணிங்கன்னா 3 மாதத்தில் உங்களுக்கு 1 BHK வந்து கையில் கொடுத்துருவாரு. ஏன்னா வந்து எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு.
முக்கியமான
லாஸ்ட் வீடியோ எடுக்க வந்து இப்போ வந்தால் நிறைய வீடுகள் வந்து கட்டி புண்ணியஜதமே நடத்திட்டு இருக்காரு. ஸோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க. எல்லா ப்ராசஸும் ரொம்ப ஸ்பீடாகவே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. பேங்க் லோன்லேருந்து எல்லாமே. இப்போ சிபில் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து இந்த மல்லிகை கடை, கயிறு கடைக்காரங்க, இந்த டிரைவர்ஸ், இவங்களுக்கு கூட வந்து நீங்கள் லோன் போட்டு கொடுக்குறீங்களா?
அவங்களும் லோன் போட்டிருக்கோம், வீடும் கட்டிகிட்டு இருக்கோம், ஃபெசிலிட்டியும் போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே. லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு டிரைவர் அவங்க தான் வந்து ஆமாம் வெளியில் ஒரு இடத்துல ஏமாந்துட்டுன்னாரு பாவம்.
ஆமாம், அவருக்கு சிபில் ஸ்கோர் கம்மி தான் இருந்தாலும் அவருக்கு நம்ம பண்ணி கொடுத்து வீடு முடிச்சிட்டோம். அவருக்கு
அதான் வேற சைட்டுக்காரங்கிட்ட வந்து காசு கொடுத்து ஏமாந்துட்டுன்ட்டு இவர்கிட்ட வந்து திரும்ப இங்கே பாருங்க வீடே வந்து கட்டி முடிச்சுட்டாங்க.
முடிச்சிட்டோம்.
ஸோ எந்த அளவுக்கு ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே இருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க, சரிங்களா? ஸோ என்னுடைய மீட் பண்ணது Tamil Vlogger. By.